இப்போ உலகத்தில் நடந்துட்டு இருக்கிற ரெண்டு மிகப்பெரிய போர் அப்படின்னு சொல்லணும்னா, ஒன்று யூரோப்பில் உக்ரைன் அண்ட் ரஷ்யாவுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று வெஸ்ட் ஏஷியாவில் இஸ்ரேல் அண்ட் பாலஸ்தீனுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கு. இந்த வீடியோவில் இஸ்ரேல் அண்ட் பாலஸ்தீன் இஷ்யூ பற்றி, அதோட கரண்ட் ஸ்டேட்டஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த போர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ அக்டோபரில் ஹமாஸ் இஸ்ரேல் மேலே ஒரு சடன் அட்டாக் பண்ணதில் ஸ்டார்ட் ஆனது. ஹமாஸ்ன்றது பாலஸ்தீனில் இருக்கிற ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஆர்கனைசேஷன். ஹமாஸ் பண்ண இந்த அட்டாக்ல தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கும் மேலே சிவிலியன்ஸ் இறந்துட்டாங்க. நிறைய பேர் அவங்க ஹாஸ்டேஜஸாக கொண்டு போனாங்க. இதுக்கு ரிவெஞ்சா இஸ்ராயல் பாலஸ்தீனில் ஹாமாஸ் இருக்கிற காசான்ற பிளேஸில் ஒரு பெரிய அளவில் போர் ஸ்டார்ட் பண்ணாங்க. இது ஸ்டார்ட் ஆகி இப்போ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அந்த காசான்ற பிளேஸ் ஆல்மோஸ்ட் டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. இப்போ யூஎன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, அந்த பிளேஸில் சிக்ஸ்டி டூ தௌசண்ட்க்கும் மேலே பாலஸ்தீனியன்ஸ் இறந்து போயிருக்காங்க. அதில் நிறைய பேர் சின்ன பசங்க அண்ட் உமன் அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்ரேல் சைட்லேருந்து இன்னும் சிக்ஸ்டி த்ரீ மெம்பர்ஸ் காசாவில் ஹாஸ்டேஜஸாக தான் இருக்காங்க. காசால இருக்கிற இருபத்தி மூணு லட்சம் பாப்புலேஷனில் ninety percent of the population இது வரைக்கும் மைக்ரேட் ஆகிட்டே இருக்காங்க. ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு ஷிஃப்ட் ஆகிட்டே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ஃபுட் இல்லை, தண்ணி இல்லை, நிறைய பேர் பசியில் இறந்துருக்காங்க. லட்சக்கணக்கான சின்ன பசங்க மால் நியூட்ரிஷனில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த டைமில் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹாமாஸ் எல்லாமே ஸ்டாப் பண்ணலன்னா காசா சிட்டியை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு சைடு இது எப்படியாவது ஸ்டாப் பண்ணுறதுக்கு நிறைய டிஸ்கஷன்ஸ், மீட்டிங்ஸ் போயிட்டு இருக்கு. ஆனால் இது வரைக்கும் எந்த சொல்யூஷனுமே இல்லை. இப்போ இந்த ஹாமாஸ் யாரு? ஏன் இவங்க இஸ்ரேல் மேலே அட்டாக் பண்ணாங்க? இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் நடுவில் இருக்கிற இஷ்யூ என்ன? இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? ஒரு டைம்ல முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ் அண்ட் ஜூஸ் அப்படின்னு சொல்ற இந்த எல்லா மதத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இந்த பிளேஸ்ல ஏன் இப்போ வார் நடந்துட்டு இருக்கு? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனல்ல அப்லோட் ஆகிற லாங் வீடியோவை பார்த்துருங்க. Thank you.